குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சரணம், குருவே துணை. என் குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். இதை முழுவதுமாக கேள். என் மீது உன்னுடைய நம்பிக்கையில் திடமான பற்றுதல் இல்லாத பொழுது என்னுடைய வார்த்தைகள் உனக்கு நல்ல பலன்களை தராது. என்னுடைய வார்த்தைகள் மேல் நீ நம்பிக்கை வைத்தால் நிறைவேறாத காரியம் என்று ஒன்றுமே இருக்க முடியாது. முதலில் என் மீது நம்பிக்கை வை. பின்பு நான் கூறும் வார்த்தைகளை கவனமாக கேள். உன்னிடம் செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உன்னுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உன்னை உயர்வான இடத்தில் வாழ வைக்கும். என் பிள்ளையான நீ உன்னுடைய நற்குணத்தை பற்றி நிறைய வார்த்தைகள் பேச வேண்டியுள்ளது. உனக்கு என்னுடைய பரிபூர்ண ஆசிர்வாதம் எப்பொழுதும் உண்டு. உன்னுடைய நல்ல எண்ணத்தால் நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்காக கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி படைத்த அத்தனை துஷ்ட சக்திகளும் அவர்களுடைய ஆட்டமும் முடிவுக்கு வரப்போகின்றது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை உன் அப்பாவின் பார்வையே. உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என்னுடைய நாமத்தை சொல். அனைத்து கஷ்டத்திலிருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். நான் உன்னை உயர்த்த ஆரம்பித்து விட்டேன் தங்கமே. ஒருவராலும் அதனை தடுக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சம் வரத் தொடங்கிவிட்டது. இனி கவலை இல்லாமல் இரு. அடுத்தடுத்து உனக்கு எனது அற்புதத்தை நான் காட்டப் போகின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். குருவே சரணம், குருவே துணை.